உப்பு காத்து ஓத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இங்கு குப்பத்துக்கு குள விளக்கு நீயா வாட காத்து வீச பார்த்து அலையை எதிர்த்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா கரை மீண்டு வர காவல் உந்தன் வேலையா திருச்சந்தூர் ஆண்டவனே வேல்முருகா தினமுனக்கு நன்றி சொல்வோம் ஆள்முருகா திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா தீர்ப்பழுது நலமனவே வடிவழகா வேல்முருகா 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 சமுத்திரம் போன மச்சா சேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி முன்னன் சன்னதியில் வேண்டி நின்றேன் ஒத்தையில் தவிக்க விட்டு புள்ள உரவ விட்டு கடலுக்கு போன மச்சா கரையேற வேண்டி நின்றேன் காற்று கொஞ்சம் பலம் அடைஞ்சா கட்டு மரம் மையா எழை எங்க கொடி செய்யலாம் வெட்ட வெளியாகுமையாம் செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேருமையாம் கோவில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பமையா வலையில் வந்து விழுந்திடணும் மீன் விலை போனா பசிக்கு அது சோறு உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடல் கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இங்கு குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா திருச்செந்தூர் ஆண்டவனே வேல்முருகா உனக்கு நன்றி சொல்வோம் ஆள்முருகா திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா தீர்ப்பழுது நலமனவே வடிவழகா வேல்முருகா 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 தின்ன ஒண்ண நட்டு வச்சு தண்ணீரை தனையரைச்சோம் பின்னால பலம் தருன்னு பார்த்து நின்னோம் கண்ணீரை தேக்கு வச்சு உப்பளத்தில் பாய்ச்சி வச்சோம் உப்பாக விளைய ஊர் பார்க்க ஏங்கி நின்றோம் தென்னை என கந்த நுனை என்ன திள வச்சு புட்டோம் பக்தி எனும் நீர்ச்சி வெற்பொடிக்க பாடுபட்டோம் உப்பளமாய் உண்டலத்தை உள்ள திள வச்சு புட்டோம் கண்ணீரை காலடியில் காணிக்கைய செலுத்தி புட்டோம் மெழுகனவே உருகுகிறோம் முருகா அழுகை வர பார்ப்பதுவும் அழகா உப்பு காத்து ஊது காத்து சுத்தும் கடலுக்கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா எங்க குப்பத்துக்கு குலவிளக்கு நீ ஐயா திருச்செந்தூர் ஆண்டவர் தினமுனக்கு நன்றி சொல்வோம் ஆள்மருகா திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா தீர்ப்பெழுது நலமனவே வடிவழகா வேல்முருகா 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 சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்தில் இடமும் இல்லை பத்து ஒன்று போடாமல் பார்த்திடத்த வேண்டுகிறேன் முத்து ரத்தினமே மூணு வடம் தேவையில்லை முப்பொழுது முந்தையவே இருந்திட விரும்புகிறேன் ஆழக்கடல் நீ கிடந்து அரசாழ வந்தவனே அதுபோல என் மனசில் குடியேற வாருமையா சங்கார நேரத்தில் சமுத்திரம் பின்வாங்கும் சந்தோஷ திருநாளில் நல்ல ருளை தாருமையா முருகன் என்று முழங்குது என் மனசு கடலை போல உன் கருணை பெருசு உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் குண்டு சுப்பையா இங்கு குப்பத்துக்கு குல விளக்குணி ஐயா திருச்செந்தூர் ஆண்டவனி வேல்முருகா உனக்கு நன்றி சொல்வோம் ஆள்மருகா திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா தீர்ப்பெழுது நலமனவே வடிவழகா வேல்முருகா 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 வேல்முருகா